இந்த படம் Good Bad Ugly எனக்கு தெரிஞ்ச அஜித்துக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு நினைக்கிறேன். தலை ஏகே அவர்களுக்கு படம் கண்டிப்பாக தலை அஜித் ஏகே ரசிகர்களுக்கு எந்த வார்த்தையில் சொன்னாலும் சரி, படம் தாறுமாறாக அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. ட்ரேட் படம் தலை அஜித்துக்கு உண்டான ஓப்பனிங் எப்பயுமே கிடைக்கும். அது வந்து இந்த படம் ப்ரூஃப் பண்ணும் Good Bad Ugly கண்டிப்பாக. ரிசம்ஸ் அவர் பேசுகிற ஸ்டைலு, அந்த பாக்கு மெல்ற மாதிரி ஒரு சீனில் அப்படியே பார்த்து முறைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம தீனி ரசிகர்களுக்கு. அதுதான்
Good Bad Ugly.
Good Bad Ugly trailer பார்த்துட்டு எனக்கே அசந்துட்டேன், என்னங்க இது இப்போது சுமாராக இருக்கும்னு பார்த்தேன். டீசர் தான் வந்திருக்கு ஆக்சுவலாக, இன்னும் ட்ரைலர் வரலன்னு நினைக்கிறேன். அதுலேயே பின்னி எடுத்துட்டா மேக்கிங் வீடியோலாம் பார்த்தா வேறு லெவல் இருக்குது. இதே ஜனங்க மத்தியில் பயங்கரமான டாக் இருக்குது. ஒரு படத்துக்கு உண்டான சைன்ஸ் இதெல்லாம், சிக்னல்ஸ் இதெல்லாம். ஒரு படம் டக்குன்னு வந்தால் அதில் எல்லாமே அமையும். பாட்டு அமையும், ஸ்டைல் அமையும், அது அமையும், இது அமையும். எதுக்கு இப்போ ஹீரோயின் ஹிட் ஆவாங்க, டிராகன் படத்தில் ஆன மாதிரி எல்லாமே ஒரு ஒத்து வந்துடும். ஒரு சில படம் முற்றிலும் கோணலாக போயிடும். இந்த படம் Good Bad Ugly எனக்கு தெரிஞ்ச அஜித்துக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு நினைக்கிறேன். தலை ஏகே அவர்களுக்கு உண்மையிலே ஒரு எனக்கு நான் அந்த இந்த படம் பில்லா 2 ட்ரைலர் பார்த்துருக்கீங்களா யூடியூப்பில்? பில்லா 2 ட்ரைலர் போட்டு இப்போ கூட பாருங்கள், அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். படம் ஒன்று முன்ன பின்ன போச்சே தவிர செம்மையாக இருக்கும் ட்ரைலர். அந்த மியூசிக் ஹெட்ஃபோனில் வச்சு கேட்டிங்கன்னா பட்டாஸ் கிளப்பும். அதுக்கப்புறம் அதிகமாக நான் அடிக்கடி பார்க்குறது இப்போ Good Bad Ugly தான். படம் கண்டிப்பாக தலை அஜித் ஏகே ரசிகர்களுக்கு எந்த வார்த்தையில் சொன்னாலும் சரி, படம் தாறுமாறாக அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. ட்ரேட்லேயும் அந்த படம் வந்து தான் எங்களுடைய வறட்சியை தீர்க்கும் அப்படிங்கிறது. அமரனுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வறட்சி, ஃபேமிலிஸ் யாரும் தேட்டருக்கு வரதில்லை, அதுக்கு தகுந்த படங்களும் வரதில்லை. அது எல்லாத்தையும் இது தீர்க்கும்னு நம்புகிறோம் நாங்கள்.
விடாமுயற்சிக்கு அப்புறம் இது வந்து ஃபேன்ஸ் ஒரு ட்ரீட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் தம்பி, விடாமுயற்சி அதுக்கு உண்டான ஓப்பனிங் கொடுத்துருச்சு. ஆனால் சஸ்டெயின் ஆகி போகலை, அது கொஞ்சம் சுமாராக தான் போச்சு. அதுக்குன்னு ரொம்ப அட்டர் ஃப்ளாப்பு அப்படி இப்படின்னு எல்லாம் சுமாராக போச்சு.
ஏன்னா அதில் ஃபைட்லாம் இல்லை, இதில் ஃபுல்லாகவே அவரே.
இதுதான் தேவை. நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு நீங்கள் இது ஒரு எபிசோடாக போட்டுக்கோங்க, ஓகேவா? இப்போ நான் சொல்கிறத கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ விடாமுயற்சி படம் நம்ம எதுக்காக படத்துக்கு வரோம் அதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். Hero Ajith AK is a hero. AK வந்து is not an actor anymore, is a hero. ஹீரோனா heroism பண்ணணும், அதுக்கு தான் வராங்க. இப்போ அஜித் வந்து ஏகே வந்து குணச்சித்திர வேடத்தில் நடிச்சிருந்தாங்களா, நாங்கள் விடாமுயற்சி வந்து மக்கள் ஏற்றிருப்பாங்க. அது கிடையாது. அவர் வந்து ஹீரோனா ஹீரோயிசம் பண்ணணும். ஃபஸ்ட்டு சீனில் உதவானா ரெண்டாவது சீனில் இருந்தால் அடிக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் படம் ஃபுல்லாக நான் ஹீரோயிசமே பண்ண மாட்டேன், ஒரு இன்ட்ரோ சீனே வைக்க மாட்டேன் அப்படின்னா ரசிகர்கள் வேணாம், நீங்கள் பார்க்காதீங்க, இது உங்களுக்கான படம் இல்லைன்னு அறிவிச்சிட்டு போயிடலாம் இல்லையா? அதனால் ஹீரோனா ஹீரோயிசம் பண்ணணும், ஆக்டர்னா ஆக்டர். நீங்கள் வந்து நான் இது வந்து நார்மலான படம்னு சொல்லிடணும். ஏன்னா ட்ரேடில் இது எல்லாம் பாதிக்கப்படும். ஐயோ இந்த படம் இப்படி போயிடுச்சு, அடுத்த படம் நம்ம எப்படி போகிறதோ அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு நெகட்டிவிட்டி கொண்டு வந்துடும். இப்போ இது பாருங்க, குட் பேட் அக்லியில் எல்லாம் பண்ணுறாரு. இதில் பாதி தூக்கி விடாமுயற்சியில் போட்டிருந்தாருன்னா அந்த படமும் தேறி வேற மாதிரி கொண்டு போயிருக்கலாம்.
குட் பேட் அக்லியில் பார்த்தீங்கன்னா அந்த மேனரிசம்ஸ், அவர் பேசுகிற ஸ்டைலு, அந்த பாக்கு மெல்ற மாதிரி ஒரு சீனில் அப்படியே பார்த்து முறைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம தீனி ரசிகர்களுக்கு. அதுதான் ஹீரோயிசம் படம். இது ஒரு லிமிட்டுக்கு மேலாம் நீங்கள் வந்து நான் தரமான படமாக தரேன், நான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு படம் தரேன், நான் வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு படம் தரேன் அப்படின்லாம் நீங்கள் போகவே முடியாது. மாட்டிக்கிட்டீங்க. நீங்கள் ஒரு நட்சத்திரம், அஜித்தே கடவுளேன்னு நீங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி கீழே இறங்கி வந்தீங்கன்னா ட்ரேடில் நிறைய கொலாப்ஸ் ஆகும். அடுத்த படத்துக்கு நாங்கள் எந்த விலைக்கு வைக்கிறது, எந்த விலைக்கு வாங்குறதுன்னு டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிபியூட்டர், மேலே ப்ரொடியூசர் வரல எல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அதனால் இது ஒரு முயற்சி தான். அந்த முயற்சி வந்து இனிமேல் தல அஜித் எடுக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஹை பட்ஜெட் படம், தல அஜித்துக்கு உண்டான ஓப்பனிங் எப்பயுமே கிடைக்கும். அது வந்து இந்த படம் ப்ரூஃப் பண்ணும் குட் பேட் அக்லி கண்டிப்பாக.
Thank you.